Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான். உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் பிடிச்சது, நல்லா ஹெல்த்தியானது. என்னன்னு பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை. எங்கள் மெத்தடில் நாங்கள் எப்படி எள்ளுருண்டை செய்கிறோன்னு சிம்பிளாக ஈஸியாக செய்கிறத மெத்தடை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எள்ளுருண்டை செய்கிறதுக்கு நான் பார்த்திங்கன்னா 2 படி எள் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி அதை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு படிக்கு 100 கிராம் பச்சரிசி. நான் 2 படிங்கிறதுனால 200 கிராம் பச்சரிசி நல்லா ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு படினா 100 கிராம் போட்டுங்க, நான் 2 படி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் வெயிலில் சத்த நேரம் நல்லா காய வைக்கணும். ஏன்னா நம்ம வறுக்கணுமா, அதனால் எள்ளு காயணும் ஒரு 2-3 டைம். ஏன்னா கல் இருக்கும் எள்ளில், அதனால் அதை நல்லா அரிச்சிட்டு கழுவி நல்லா அரிச்சிட்டு வெயிலில் கொண்டாந்து காய வைக்கணும். நான் மாடியில் வந்து காய வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு 1 ஹவர்லேயே காஞ்சிரும். பெருசாக ஒன்றும் காயறதுக்கு இல்லை. இப்போ நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு 1 ஹவர் 2 ஹவர்லேயே காஞ்சிரும். காய வச்சுட்டு வந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும். ஒரே முட்டாக இருந்தால் 1 2ஆக வறுபடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கணும். இல்லைன்னா பிடிச்சிக்கும் சூட்டோடு இருந்தால். மிக்சியில் போட்டு நல்லா நான் ஒரு 2-3 பல்ஸ் விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அதே மாதிரியே அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். பச்சரிசியும் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே தண்ணியை வடிச்சிட்டு நம்ம எப்படி அந்த இதுக்கெலாம் அரைப்போம் இல்லைங்களா, மாவுக்கு மாவிளக்குக்கு அந்த மாதிரி அரைக்கணும். நான் அரிசி அரைச்ச வீடியோ நான் எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால் நான் உங்களுக்கு காமிக்கல. அரிசியும் அதே மாதிரியே அரைச்சி சலிச்சு வச்சுக்கணும் நைஸ் கண்ணில். வெல்லம் வந்து நல்லா நைஸாக இடிச்சோ இல்லை வந்து இது பண்ணியோ வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எள் வறுத்து நல்லா அரைச்சது, பச்சரிசி மாவு, அதோட வெல்லத்தை நல்லா, ஏன்னா மூணு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா அது நல்லா பார்த்திங்கன்னா பிடிக்கிறதுக்கு நல்லா வரணும் இல்லைங்களா. அது நம்ம அப்படியே அதை மிக்ஸ் பண்ணியே பிடிச்சா கொஞ்சம் உருண்டை வராதுன்னு நாங்கள் உலக்க வீட்டில் இது இருந்துச்சு உரல், அதனால் உலக்கையில நல்லா 2 குத்து குத்துனோம்னா அந்த ஒரு மாதிரி ஈரப்பசை வந்தால் பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் உரலில் போட்டு நல்லா குத்தி பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு குத்திகிட்ருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் உலக்க இல்லைன்னா நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சிலையும் மறுபடியும் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பல்ஸ் விடலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மிக்சியில் கொஞ்சம் பிடிச்சிக்கும். அப்படியே இதுலேயே பிடிச்சாதான் பார்த்திங்கன்னா அந்த சீக்கிரம் அந்த இது பார்த்திங்கன்னா உணராமல் பிடிச்சலாம் சூப்பராக. இதில் நிலக்கடலை வறுத்து போடலான்ட்டாலும் சூப்பராக இருக்கும்ல. நிலக்கடலை வறுத்து தோலை இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சூப்பரான எள்ளு உருண்டை, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நீ கொஞ்சம் பெரிய உருண்டையாக போடுற கேட்டுக்குமா. நான் 2 படி எள்ளுக்கு நான் 1 கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு படி எள்ளு எடுத்தீங்கன்னா அரை கிலோ போட்டுக்குங்க. நான் வெல்லம் மட்டும் அளவு சொல்ல மறந்துட்டேன். எள்ளு உருண்டை பாருங்கள், பிடிச்சிட்ருக்கோம் கடைசியாக. இதுக்கு வேற ஒரு கதை இருக்குதான் எங்கள் அம்மா சொல்கிறாங்க. சொல்லுமா.
மருமகன் மாமியார் வீட்டுக்கு வந்திருப்பாங்களாம்.
ஆ
மாமியா எள்ளு உருண்டை மருமகன் வந்திருக்காங்களேன்னு எள்ளு உருண்டை பிடிப்பாங்களாம்.
ஆ
வறுத்து இடித்து தட்டில் கொண்டு கொடுத்தா மருமகன் எனக்கு எள்ளு உருண்டை பிடிக்காது வேணாங்கத்தன்னு சொல்லுவாராம்.
ஆ ஆ
சரின்னு எள்ளு உருண்டையை பிடிச்சி உருண்டையை உருட்டி எல்லாம் வாளியில் வச்சுட்டு
ம்
இப்போ அப்புறம் விட்டா இப்போ நைட்டு இப்போ தூங்கலை, அந்த எள்ளு உருண்டை வாசம் மருமகனை தூங்க விடாதான்,
ம் ஆ
தூங்க விடாதான்.
சொல்லும் போதே பிகு பண்ணாமல் சாப்பிட்ருக்க வேண்டியதானே.
எள்ளு உருண்டை வேணான்ட்டு
வேணான்னு ஏன் பிகு பண்ணணும்? எங்களை மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்றணும்.
ஏன்னா அந்த எள்ளு உருண்டை இடித்த உரலுக்கு அடியிலேயே கட்டில் போட்டு கொடுத்துருவாங்களாம்
ஆ செம்ம ஹைலைட்டு.
படுக்கிறதுக்கு.
ஆ
அந்த வாசம் தூங்க விடாதான்.
ஆ
அப்புறமா என்ன பண்ணுவாராம், தடக்கு புடக்குன்னு அந்த உரலை வலிச்சு இதுன்னு போட்டு
ஆ அதில் ஒட்டி இருக்கிறத போட்டு அவங்க கழுவாமல் அதுதான் கழுவிடணும். அவங்க கழுவலையாட்டுக்கு அந்த வாசத்துக்கு.
போட்டு உரலை போட்டு மறக்கு மறக்குன்னு கிடப்பாராம்.
ஆ பார்த்தீங்க.
என்னடா சத்தம் கேட்குது ஏதோ மடக்கு மடக்குன்னு லைட்டை போட்டு பார்த்தா எள்ளுருண்டை வேணான்ட்டு எள்ளு உரலை மருமையை போட்டு நின்று கிடப்பாராம்.
ஆ
நக்கிட்டு கிடப்பாராம்.
பாருங்க, மருமகனையே வந்து அந்த எள்ளு உருண்டை அந்த வாசம் வந்து எள்ளு வறுத்து அது நல்ல ஒரு ஃப்ளேவர். அந்த வாசம் வந்து வேணான்னு பிகு பண்ணாலும் அவரை தூங்க விடல. வந்து அதை டேஸ்ட்டு பார்த்துட்டாரு. அப்படி வந்து சாப்பிடாதவங்களையும் அந்த எள்ளு உருண்டை
ஆமாம், ஐயோ வேணான்னு சொல்லிவிட்டோமே, இனிமே என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியாமல் எள்ளு உருண்டை உரலை பிடிச்சிக்கிட்டு நக்கிருக்காரு.
நக்கியிருக்காரு. கௌரவம் பார்த்துட்டு கொடுக்குறப்பே டீசெண்டாக வாங்கி சாப்பிட்ருக்கலாமா? பாருங்க வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வெயில். மழை மழை அப்போ ஒரு 2-3 நாள் நல்லா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பழையபடி வெயில் வந்துருச்சு. அப்படியே பிடிச்சிட்ருக்கோம். பாருங்கள் எள்ளு உருண்டை. எள்ளு உருண்டைக்கு ஒரு கதையும் ஒரு சூப்பரான கதையும் எதுன்னா பார்த்தா தான் வந்து பிள்ளைங்க கருப்பாக இருக்குது சொல்ல மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயே நம்ம இந்த பிடிக்கிற ஸ்டேஜில் நிலக்கடலை வறுத்து அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம்னாலும் மிக்ஸ் பண்ணி பிடிச்சோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள்கிட்ட நிலக்கடலை இல்லை, அதனால் சரி இப்போ வேண்டாமே அப்படின்னு விட்டுட்டு இப்படி பிடிச்சிட்ருக்கோம். இதை வேறு கிண்ணியில் அள்ளி மாற்றி என்னத்துக்கு அப்படின்ட்டு அப்படியே இதுலேயே உரல்லையோடய பிடிச்சிட்ருக்கோம்.
என்னம்மா முடிச்சிட்டியா?
முடிஞ்சிருச்சு. பாருங்க, எல்லாம் முடிச்சுட்டு கழுவிட்டேன். வேறு எள்ளு உருண்டை பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ஒரு உருண்டை உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன்.
செம்மையா இருக்கே.
சின்னதாக உருட்டி வச்சது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்,
அதுவும் எங்கள் அம்மா சுட்டம். எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கு.
குடு.
வெல்லம் போதும், சாப்பிடு.
ம்.
நல்லா இருக்கான்னு சொல்லு.
ஆ.
எப்படி இருக்கு?
ம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான எள்ளு உருண்டை ரெசிபி ஃபைனலாக முடிச்சாச்சு. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தோம், சும்மா சொல்லக்கூடாது, வீடியோக்காக சொல்ல, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு.
அவ்வளோதான். ஓகே, இன்னொரு வீடியோட சந்திக்கிறோம். பாய்.
பாய்.